ஒரு ஊர்ல ஜீவா அப்படிங்கிற விவசாயி இருந்தான். ஒரு நாள் அவன் அவனுடைய வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு புதையல் பானை கிடைச்சது.
ஆஹா, கடவுளுக்கு என் மேல கருணை வந்திருக்கு. என் வயல்ல எனக்கு புதையல கொடுத்துருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த புதையல என் பொண்டாட்டி சுலோச்சனா கிட்ட காட்டனா எவ்வளோ சந்தோஷப்படுவா.
அப்படின்னு திடீர்னு பொண்டாட்டிய பத்தி நினைச்சு பார்த்து அவன் பயந்துட்டான்.
இல்ல இல்ல, இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி கிட்ட சொன்னா ஊர்ல எல்லாருக்கிட்டையும் போய் ஒளறி வைப்பா. அப்படி நடக்கக்கூடாது. ஆனா என் பொண்டாட்டிக்கு தெரியாம எப்படி மறைக்கிறது? இத பத்தி நல்லா யோசிக்கணும்.
அப்படி நினைச்சு அந்த பானைய அங்கேயே புதைச்சு வச்சுட்டு போயிட்டான். என்னங்க, இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்தேன்.
சுலோச்சனா சாப்பாடு பரிமாறினா. ஆனா ஜீவா மட்டும் வயல்ல கிடைச்ச அந்த புதையலை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தான்.
சுலோச்சனா, எனக்கு இப்ப பசி எடுக்கல, நான் சந்தைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அது என்ன, இப்பதானே பசிக்குதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன ஆச்சு?
எனக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். நான் சந்தைக்கு போய் பொருள் வாங்கிட்டு வரேன், நீ சாப்பிட்டுட்டு படு.
அப்படி சந்தைக்கு போய் கொஞ்சம் மீனுங்களையும் சிகப்பு நிற பெயிண்ட் டப்பாவையும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தான்.
இப்ப வேலையை ஆரம்பிக்கணும்
அப்படின்னு சொல்லி சிகப்பு நிறத்தை எடுத்து தண்ணியில நல்லா கலந்து வயலெல்லாம் ஊத்தி விட்டான். அதுக்கப்புறமா மீன் எல்லாத்தையுமே வயல்ல தூக்கி போட்டான்.
அப்பாடா, வேலை முடிஞ்சது
அப்படி சொல்லி வீட்டுக்கு போனான். அங்க சுலோச்சனா தூங்கிக்கிட்டு இருந்தா. ஜீவா சுலோச்சனா பக்கத்துல போய்,
சுலோச்சனா, சுலோச்சனா எழுந்திரு. சுலோச்சனா சீக்கிரம் எழுந்திரி, ஒன்று சொல்லணும்.
அப்போ தூக்க தெளிஞ்சு சுலோச்சனா ஜீவா பக்கத்துல வந்துகிட்டு இருந்தா. என்னங்க ஆச்சு, இன்னைக்கு இவ்ளோ தாமதமா வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நம்ம வயல்ல ஒரு அதிசயம் நடந்திருக்கு, அதை சொல்லணும்னு தான் வேகமா ஓடி வந்தேன். சுலோச்சனா, நீயும் வா பாப்ப.
என்னது இப்பவா? இப்ப வேணாங்க, வேணும்னா நாளைக்கு காலையில போய் பார்க்கலாம், இப்ப போய் படுங்க.
இல்ல சுலோச்சனா, நாம உடனே போகணும். ஏன்னா நம்ம வயல்ல மழை பெஞ்சிருக்கு.
அது எப்படிங்க சாத்தியம்? ஆகாயம் எப்பவும் போலதான் இருக்கு, இங்க தண்ணி வரவே இல்ல, அங்க மட்டும் எப்படி மழை பெஞ்சுதான்?
அதானே நானும் சொல்றது, அந்த மழை நம்ம வயல்ல மட்டும்தான் பெஞ்சிருக்கு. அதுவும் சாதாரண மழை இல்ல, மீன் மழை. ஆகாயத்திலிருந்து நேரா நம்ம வயல்ல தான் விழுந்தது.
மீன் மழையா?
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மீன் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றீங்க?
எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன். வேணா வயலுக்கு வா, நீயே பாரு.
அப்படி ரெண்டு பேரும் விளக்கு பிடிச்சுக்கிட்டு வயலுக்கு போனாங்க.
பாரு பாரு சுலோச்சனா, இது சாதாரண மழை இல்லை. ஒரு பானையிலிருந்து தான் இந்த சிகப்பு மழையும் பெஞ்சுது. அந்த பானையும் இங்கே தான் எங்கேயோ இருந்துச்சு.
சுலோச்சனா அந்த மீனுங்களையும் அங்க இருக்கிற சிவப்பு மலையும் பார்த்து ஷாக் ஆயிட்டான். அட ஆமாங்க, நீங்க சொன்னது உண்மைதான். கண்ணார பாக்குற வரைக்கும் நான் நம்பவே இல்ல.
இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாத, ரொம்ப ரகசியமா வச்சுக்கணும்.
நான் எங்க சொல்ல போறேன், யாருக்கும் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பானைய தேடினாங்க. ஜீவா அந்த பானை மேல போட்டிருந்த மண்ணை எடுத்து,
சுலோச்சனா, பானை கிடைச்சிடுச்சு, சீக்கிரம் வா.
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சுலோச்சனா எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டு வாசல்ல பள்ளத்தை தோண்டி அந்த பானைய பள்ளத்துல போட்டு மண்ணு போட்டு மூடிட்டான். அதுக்குள்ள எழுந்திருச்சு வாசல் கிட்ட வந்தா சுலோச்சனா. என்னங்க, நேத்து ராத்திரி கொண்டு வந்த பானைய எங்க வச்சீங்க?
பானையா? என்ன பானை?
அதாங்க, நேத்து ராத்திரி நாம வயல்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்தோமே அந்த பானை தாங்க. அவ சொன்னதை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க கிட்ட வந்து அந்த பானைய பத்தி விசாரிச்சாங்க.
பானையா? என்ன பானை? வெள்ளி பானையா இல்லை பித்தளை பானையா? ஒருவேளை புதையல் பானை கிடைச்சதா? அந்த பானையில் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்களா?
அப்படி ஆளுக்கு ஒரு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை எல்லாத்தையும் கேட்ட ஜீவா,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ இப்பதான் எழுந்திரிச்சா, ஏதாவது கனவு கண்டு இருப்பா.
அது ஒண்ணு கனவு இல்ல, நான் சொல்றது உண்மை, எல்லாரும் கேளுங்க. நேத்து ராத்திரி எங்க வயல்ல மழை பெஞ்சுது.
ஆனா நேத்து மழை பெய்யலையே.
எதுக்கு இவ்வளவு அவசரம்? சொல்ற வரைக்கும் பொறுமையா இருக்க மாட்டீங்களா? அந்த மழை எங்க வயல்ல மட்டும்தான் பெஞ்சுது. அதுவும் சாதாரண மழை கிடையாது. ஆகாயத்துல இருந்து சிவப்பு மழை எங்க வயல்ல பெஞ்சுது. அது மட்டும் இல்ல, ஆகாயத்துல இருந்து நிறைய மீனுங்களும் வந்து விழுந்துச்சு. எங்க வயல் எல்லாமே சிகப்பு தண்ணியாலேயே ரொம்ப இருக்கு. அப்படி அவ சொன்னதும் அதை கேட்டவங்க எல்லாருமே சுலோச்சனாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மீன் மழை எங்கேயாவது பெய்யுமா? அவ உண்மையிலேயே கனவு தான் கண்டிருப்பா போல, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. வாங்க, நம்ம நேரமெல்லாம் வீணா போச்சு, போய் நம்ம வேலையை பார்க்கலாம்.
அப்படி எல்லாரும் அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. நில்லுங்க, நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு கூப்பிட்டாலும் கூட யாருமே அதை கண்டுக்கல.
உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன் நீ கனவு கண்டு இருப்பேன்னு. போ, போய் சாப்பாடு தயார் பண்ணு, நான் வயலுக்கு போகணும்.
உண்மையிலேயே இதெல்லாம் என்னோட பிரமையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குழப்பமா அவ வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தா.
<laughs> குந்தி தேவி கர்ணன் தன்னோட புள்ளதாங்கிற ரகசியத்தை பாண்டவர்கள் கிட்ட சொல்லவே இல்லை. அதனால தர்மர் கோவத்துல இனிமே பெண்களோட மனசுல எந்த ரகசியமும் தங்கக்கூடாதுன்னு சாபம் விட்டது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் என் பொண்டாட்டி கிட்ட நான் ரகசியத்தை சொல்லல.
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தான் ஜீவா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.